Hi friends, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்று நான் செய்து காட்டப் போவது இராசவள்ளி கிழங்கு பாயாசம். மிகவும் சுவையாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. ராசவள்ளி கிழங்கை இந்தவாறு செய்து பாருங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்வதென்பதை பார்ப்போம். ஒரு ராசவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறேன். எழுநூற்றி ஐம்பது கிராம் ராசவள்ளி கிழங்கை கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வைத்திருக்கிறேன். இதனுடன் எழுபத்தைந்து கிராம் சவரிசை சேர்த்துக்கொள்ளுங்க. அதையும் கழுவி எடுத்திருக்கிறேன். ஐந்து டெசிலீட்டர் தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. ஐந்து டெசிலீட்டர் பால். இவைகளை சேர்த்து இப்பொழுது காய்ச்சி கொள்ளப் போகின்றேன். ராசவள்ளி கிழங்கு நன்றாக கொதி வந்து விட்டது. இதனை இப்பொழுது இதனால் மசித்துக் கொள்ளப் போகின்றேன். ஓரளவு நன்றாக மசித்து விட்டேன். இதனுடன் நூறு கிராம் சுகர் சேர்த்துக் கொள்ளுங்க. இரண்டு ஏலக்காய் பொடி பண்ணி வைத்திருக்கிறேன், அதையும் சேர்த்துக் கொள்ளுங்க. கொஞ்சம் உப்பு சுவைக்காக சேர்த்துக் கொள்ளுங்க. சேர்த்து நன்றாக கிளறி விடுங்க. நம்முடைய ராசவள்ளி கிழங்கு பாயாசம் தயாராகிவிட்டது. இதற்கு தேவையான பொருட்களை மீண்டும் ஒரு தரம் சொல்லுகின்றேன். எழுநூற்றி ஐம்பது கிராம் ராசவள்ளி கிழங்கு, எழுபத்தைந்து கிராம் சவ்வரிசி, ஐந்து டெசிலீட்டர் பால், ஐந்து டெசிலீட்டர் தண்ணி, நூறு கிராம் சுகர், இரண்டு ஏலக்காய் பொடி, கொஞ்சம் உப்பு. நீங்க பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்து கொள்ளலாம். மிகவும் சுவையாக இருக்கும், மிகவும் ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்க. இதனை இப்பொழுது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்கின்றேன். இதோ நம்முடைய மிகவும் சுவையான ராசவள்ளி கிழங்கு பாயாசம் தயாராகிவிட்டது. நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.
They say you're only young once, young once, but we live for it, we die.